Hi guys, வணக்கம். இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். இன்னைக்கு செம்மையான நியூஸோடு வந்திருக்கேன். மார்க்கெட் இன்னைக்கு மண்டே மார்க்கெட் பொறுத்தவரையும் ரொம்ப பேனிக்காக இருக்க போகுது. ஏன் அப்படி சொல்லும்போது பிட்காயின் சரசரான கீழே விழுந்துட்டு இருக்கு. ஏன் விழுந்துட்டு இருக்கு? யூஎஸ் வந்து சைனா மேலே ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் போடலான்ட்டு, டேக்ஸ் ரேட் ஏட் பண்ணலான்ட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அறிவிச்சிருக்காங்க. அவங்க மேலே பயமுறுத்துறதுக்காக இப்போ வரையும் அவங்க மேலே ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க சைனா மேலே யூஎஸ் கவர்மெண்ட். அதனால என்ன பண்ணும்போது டோட்டலாக எல்லா இன்வெஸ்டரும் பயந்து அவங்க பொசிஷன்ஸை கட் பண்ணி செல்லிங்கில் கன்வெர்ட் ஆயிட்டாங்க. இப்போ செல்லிங்கில் கன்வெர்ட் ஆயிட்டு என்ன செய்யறாங்கன்னா சேஃபான இதுல பண்றாங்க. அதான் சொன்னேன், இடிஎஃப்ல பண்ணுங்க, கோல்டுல பண்ணுங்கன்னு. இன்னைக்கு ரேட் பாருங்க, மண்டேல எப்படி இருக்கு, எகிரி போகுதுன்னு மட்டும் கொஞ்சம் பாருங்க. மண்டேல ஒரு கேப் டவுன் மூமெண்டம் இருக்கலாம். கண்டிப்பா ஒரு கேப் டவுன் மூமெண்டம் இருக்கலாம், இல்ல செல்லிங் ஸ்டார்ட் ஆகலாம். எப்படி இருக்க போது நம்ம ப்ரிடிக்ஷன் பார்க்க போறோம். உங்களுடைய வியூ நாளைக்கு செல்லிங் சைடு இருக்கணும். ஓகே, எப்படின்னா நீங்க பை பண்றீங்கன்னா நீங்க புட் சைடு இருங்க, நீங்க செல் பண்றீங்கன்னா நீங்க மார்க்கெட்டை காலை செல் பண்ணி விடுங்க. ஓகே ரைட், இப்போ நம்ம பாத்துறோம் ப்ரிடிக்ஷன் எப்படி இருக்குன்னு. நாளைக்கான மார்க்கெட் நான் சொல்லிட்டேன், ரொம்ப பேனிக்கா இருக்கு, ரொம்ப உஷாரா ட்ரேட் பண்ணணும், கேர்ஃபுல்லா இருங்க. ஓகே, ஏன்னா இது எல்லாமே சைனாவால தான் நடந்துட்டு இருக்கு. சைனா இப்போ அதுக்கு ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சுன்னா மார்க்கெட், குளோபல் மார்க்கெட்டு கீழே விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கோல்டோட ரேட் ராக்கெட் ஆயிடும். எல்லாரும் உஷாரா இருந்துக்குங்க. எல்லாரும் கோல்டோட ரேட் ஹைல இருக்கு, விழுந்துரு விழுந்துரு நினைப்பாங்க. விழவே விழாது. அதுதான் அல்டிமேட்டா சுப்ரீமா இருக்க போது கோல்டு அண்ட் சில்வர். இடிஎஃப்ல பண்ணுங்க, நம்ம தன்ல இருக்கு, தன் ட்ரேடிங் அக்கௌண்ட், அதுக்குள்ள இடிஎஃப்ல இருக்கு. எப்படி இன்வெஸ்ட் பண்றது நான் வீடியோவும் போட்டிருக்கேன். அதில் போயிட்டு நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க. எவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வந்துச்சு எல்லாம் என்ன பண்றது நான் எல்லாமே அப்டேட் பண்றேன். ஓகே, இப்போ NIFTY fifty எடுத்துக்கோ. ஃபிஃப்டி மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் எடுத்திருக்கேன். ஃபிஃப்டி மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் அப் ட்ரெண்ட்ல இருந்து பார்க்கும்போது ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. அங்கே வந்து ஒரு மார்க்கெட் ஏற்கனவே ஒரு அன்னைக்கு ஃப்ரைடேவே உங்களுக்கு ஒரு சிம்பாலிக்காக ஒரு விஷயத்தை காட்டிடுச்சு. என்ன காட்டிடுச்சு? இது ஒரு எம் பேட்டர்ன் கிரியேஷன். ஓகே, இது M pattern creation retest again market downfall ஆகும். டவுன்ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கூடுதல். எது வரையும் விழலாம்? சிம்பிள் சார், பாருங்க லெவல் சொல்றேன், நல்லா உங்க சார்ட்ல நோட் பண்ணி வச்சுங்க. Twenty five thousand one hundred and twenty one level வரையும் மார்க்கெட் நாளைக்கு விழலாம். இதுதான் இதனுடைய லெவல். ஓகே, இல்ல சப்போஸ் இந்தியன் மார்க்கெட் ஸ்ட்ராங்கா இருக்கு, இந்தியன் எக்கனாமிக்கல் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னா இதுக்கு மேல மார்க்கெட் ஒரு கேப் அப் மூமெண்டம் உருவாச்சுன்னா, கேப் அப் மூமெண்டம் உருவாச்சுன்னா இது போகக்கூடிய இடம் பார்க்கும்போது twenty five thousand four hundred and forty one level வரையும் போகும். ஓகே, இது ரீசர்ச் லெவலாக நம்ம எதை எடுத்துக்கலாம் போது இந்த லெவலை ரீசர்ச் லெவலாக எடுத்துக்கலாம். Twenty five thousand two hundred and eighty two level research level. இதெல்லாம் உங்க சார்ட்ல நாளைக்கு மார்க் பண்ணிக்கோங்க, பெஸ்டா இருக்கும் எல்லா விஷயங்களும். ஓகே, வாழ்க்கையில சில விஷயங்களை நடக்காம எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்கிறதா இந்த மாதிரி பேனிக்கான நியூஸஸ்க்கான விஷயங்கள், நியூஸ் பேஸ் மார்க்கெட்டா இருக்கு மண்டேலன்றதுக்கான விஷயங்கள் நான் சொல்லியிருப்பேன்.
ஃப்ரைடே உங்களுக்கு ரைட்டர்ஸ் மார்க்கெட், செல்லர் மார்க்கெட்டை சொல்லுவேன். மண்டே பொறுத்தவரை நியூஸ் பேஸ் மார்க்கெட். இந்த ரெண்டு நாளும் ரியாக்ட் பண்ணக்கூடியது மண்டேனுடைய மார்க்கெட்டில் எஃபெக்ட் ஆகும். ஓகே, செல்லிங் கண்டினியூஷன் ஆச்சுன்னா twenty five thousand one hundred twenty one level வரையும் மார்க்கெட் அங்கிருந்து ஷார்ப்பாக டவுன்ஃபால் ஆகும் சார். ஷார்ப்பாக ஒரு டவுன்ஃபால் ஆகும். ஓகே, இல்லைன்னா மார்க்கெட் இந்தியன் மார்க்கெட் ஸ்ட்ராங்காக இருக்குது, எக்கனாமிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்குன்னா இங்கிருந்து ஈக்குவலோ மார்க்கெட் ஓப்பன் ஆகி அப் சைடில் க்ளோசிங் வைக்கும். எது வரைக்கும் closing? Twenty five thousand four hundred forty one level வரையும், மேலே இருக்கக்கூடிய லெவல் வரையும் அது க்ளோசிங் வைக்கும். எக்ஸாம்பிள். ஓகே, அப்போது நீங்கள் ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் பண்ணணும்னா இந்த லோவர் லெவல்ல இருந்து இந்த லெவல் வரையும் ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இது சப்போர்ட்டாகவும் ரீசல்ஸாகவும் உங்களுக்கு ஒரு வேலை செய்யும், உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் பண்ண முடி தெரியல, வரைய தெரியல, ட்ரா ட்ரம் தெரியலனாக்கா இதை பார்த்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஏன்னா மல்டிபிள் டைம் இந்த இடத்துல உங்களுக்கு சப்போர்ட் எடுத்திருக்கு. இங்கே பாருங்க, சப்போர்ட் லெவல் இந்த இடத்துல திரும்பவும் சப்போர்ட் லெவல் பண்ணிருக்கு. திரும்ப மார்க்கெட் உடச்சி ஒரு கேண்டல் அதுக்கு கீழே க்ளோசிங் வச்சிருச்சு. க்ளோஸ் இதுக்குமான விஷயங்களை பொறுத்தவரை panic newses twenty five thousand one hundred twenty one level வரையும் விழுறதுக்கான வாய்ப்புகள். இது ஃப்ரைடே மார்க்கெட்டினுடைய கேண்டல். நீங்கள் பார்த்தோம்னா tenth October. Okay, fifty minutes time ஃப்ரேமுடைய candle confirmation for selling. Okay, என்னோட வியூ மண்டேல செல்லிங்காக இருக்கும். இதுக்கு கீழே twenty five thousand two hundred eighty two லெவலுக்கு கீழே ஓப்பன் ஆச்சுன்னா, இல்லை market twenty five thousand eight hundred eighty two லெவலுக்கு மேலே ஓப்பன் ஆச்சுன்னா இங்கிருந்து ஒரு சின்ன ஒரு ஸ்கேல்பிங்கான ஒரு மூமெண்டம் கிடைக்கும். இந்த ஹை லெவல் வரையும் பிரேக் பண்ணுற மாதிரி பிரேக் பண்ணி இங்கிருந்து மார்க்கெட் டபக்குன்னு கீழே விழலாம். இதுதான் என்னோட வியூ. ஓகே, இதுக்கு மேலே இந்த ரீசர்ச் மேலே ஒரு கேண்டல் ஃபிஃப்டி மினிட்ஸ்ல க்ளோசிங் வைக்காத வரையும் நம்ம கால் சைடுக்கான விஷயங்களை நம்ம பார்க்க போறதில்ல. உஷாரா ட்ரேட் பண்ணுங்க. நியூஸ் பேஸ் மார்க்கெட்டாக இருக்கு, வேர்ல்டு இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, பெஸ்ட்டாக இருக்கும். தன் ட்ரேடிங் அக்கௌண்ட் யார் யார் ஓப்பன் பண்ணலையோ ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் இடிஎஃப் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, எப்படி ஸ்கேல்பிங் பண்ணுறது, எப்படி சார்ட் செட்டிங் பண்ணுறது, எல்லாமே ட்ரேடிங் சார்ட்ஸ் எல்லாமே டோட்டலாகவே டிஃபால்ட்டாகவே கொடுத்துருக்காங்க. மோஸ்ட் வேல்யூட ஸ்டாக்ஸ் எப்படி நம்ம ஃபில்டர் பண்ணுறது அவங்களே ஃபில்டர் பண்ணி கொடுக்குறாங்க. எப்படின்றது வீடியோ நான் போட்டிருக்கேன். தன்னோட பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்க, எல்லா வீடியோவும் இருக்கும். தேடி பார்த்தால் கடவுளே கிடைத்தவரால் நமக்கான விஷயங்கள் கிடைக்காம போயிடும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. இந்த லெவல்ஸ் எல்லாம் நோட் பண்ணிட்டு நாளைக்கு ட்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு மைண்ட் செட்டோட இருங்க. ஹாப்பியாக ஜெர்னி பண்ணுங்க. ட்ரேடரால் ஜெயிக்க முடியும், ஜெயிச்சு கொண்டே இருப்போம். நம்ம ஜெயிச்சு காட்டுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு துணையாக இருப்பார். எல்லா புகழும் பிரபஞ்ச சக்திக்கே. Thank you for இந்த இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு வரையும் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளை கொடுத்த பிரபஞ்ச சக்திக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். நீங்களும் thank you சொல்லிக்கோங்க, மனசார இருந்தால் மட்டும். Thank you so much everyone. Subscribe பண்ண மறந்துடாதீங்க, லைக் போட மறந்துடாதீங்க. இது உங்கள் trading with Raj. Monday meet பண்ணலாம். ஸ்கேல்பிங் பண்ணி எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். Thank you.